வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை.
மழை நேரத்தில் சூடான சாதத்தில் பூண்டு மிளகு குழம்பை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மருத்துவ குணம் நிறைந்த இந்த குழம்பை பாரம்பரிய முறைப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளியை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக பேனை ஹீட் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. உங்களுக்கு மிளகோட காட்டம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். 2 டேபிள் ஸ்பூன் வர மல்லி, கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வெறும் கடாயில் வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போட கலர் சேஞ்ச் ஆகி மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும் போது கடாயை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். வறுத்த இந்த மசாலா பொருளை ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் திக்னஸையும் கொடுக்கும். அடுத்து பேனை ஹீட் பண்ணிட்டு 100 mlக்கும் கொஞ்சம் கம்மியாக ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்ப பாட்டிலில் போட்டு கொஞ்ச நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போறீங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலாம். இல்லைன்னா 75 ml ஆயிலே போதும். ஆயில் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அடுத்ததா 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 25 போல மீடியம் சைஸ் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆயிலோட சேர்த்துடலாம். முழுசாக போட்டால் பசங்க அதை சாப்பிடாம தூக்கி போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி வதக்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்புக்கு திக்னஸும் கிடைக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் மீடியம் சைஸில் 30 பல் பூண்டை சேர்த்துக்கிறேன். பூண்டு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஏற்கனவே இந்த குழம்புக்கு மிளகும் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய்த்தூளை பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் காரமாக இருக்கும், அதனால் 1 டீஸ்பூன் போதும். மிளகாய்த்தூளை சேர்க்கும்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அடுத்ததாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா எல்லாத்தையும் வறுத்துட்டு அரைச்ச பேஸ்ட்டை கடாயில் சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கரைச்சி வச்ச புளியை சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் வெளியில் தெறிக்கும், அதனால் மூடி போட்டே வேக வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இடையில 1-2 தடவை கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக குழம்பு திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் எடுத்துடலாம். எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கிறதுனால வாரக்கணக்கில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மருத்துவ குணம் நிறைந்த பாரம்பரியமான பூண்டு மிளகு குழம்பு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.